மனிதனின் கோபம் கடவுளுக்கு ஏற்புடைய செயல்கள் நிறைவேற தடையாயிருக்கிறது. ஆம், கோபம் என்பது எல்லோருக்கும் வருவதுதானே என பலர் நினைக்கலாம். கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்று சிலர் கூறுவர். இது சரியல்ல. கோபம் என்பது இறையரசை நாம் சுதந்தரிக்க தடுக்கும் ஊனியல்பின் வெளிப்பாடுகளில் ஒன்று. கோபம் கடவுளுக்கு ஏற்புடையவற்றை நடப்பிக்க எதிர்த்து நிற்குமாம். இது தூயாவியானவரை துக்கப்படுத்தும். கோபத்திற்கான காரணங்கள் பெருமையும் கௌரவ பிரச்சனையும் பொறாமையும் தான். நாகமான யோர்தான் நதியில் எலிசா குளிக்க சொன்னதும் அவனுக்கு பெருமையினாலும் கௌரவ பிரச்சனையினாலும் கடும் கோபம் உண்டது. யோனாவுக்கு இது கௌரவ பிரச்சனை. கடவுள் நம் சகோதரரை ஆசீர்வதித்தால் நமக்கு பொறாமையினாலும் கோபம் உண்டாகிறது. ஆபேல் மீது காயினும் தாவீதின் மீது சவுலும் பத்து சீடர் மற்ற இருவர் மீதும் கோபம் கொண்டது இதற்கு எடுத்துக்காட்டுகள். இளைய குமாரனை மன்னித்த கடவுளின் அன்பை விளங்காமல் மூத்த குமாரன் கோபப்பட்டான். கோபத்தை கடவுள் எவ்வளவாய் வெறுக்கிறார் என்பதற்கு திருமறையில் சான்றுகள் ஏராளம். கோபப்பட்ட மோசேக்கு கானானில் நுழையும் அனுமதியை கடவுள் மறுத்தார். ஊசியா ராஜா கோபித்ததால் அவருக்கு தொழுநோய் உண்டானது. பவுலும் பர்னபாவும் கோபம் கொண்டு சண்டையிட்டதை சிலர் மேற்கோள் காட்டி அது சரி என்பர். அப்படியானால் தாவீது பாவம் செய்தது சரியா? இவைகளெல்லாம் நமக்கு எச்சரிப்புக்காக தான் எழுதப்பட்டிருக்கின்றன. கோபப்படுவதும் அது நமக்கு விவேக குறைவினால்தான். நமது குற்றங்களை ஆண்டவர் மன்னித்தது போல பிறர் குற்றங்களையும் நாம் மன்னித்தால் கோபம் குறையும். சீக்கிரமாய் கோபம் கொள்ளக்கூடாது. அப்படி கோபப்பட்டாலும் அதை வெகு நேரம் வைத்திருக்க கூடாது. மதியினரின் நெஞ்சில்தான் கோபம் குடிக்கொள்ளும். சூரியன் மறைவதற்குள் நமது கோபம் தணிய வேண்டும். கோபம் அதிகபட்சம் காலை முதல் மாலை வரைதான். அதற்கு மேல் சென்றால் அது பாவம்தான். கடவுளின் கோபம் ஒரு நிமிடம்தான். கோபப்பட்டு செய்யும் ஒரு காரியத்தை கோபப்படாமலே இன்னும் நேர்த்தியாக செய்து முடிக்கலாம். நாம் கோபப்பட்டு புண்படுத்திய நபர்களோடு இவ்வாண்டு முடிவிற்குள் ஒப்புரவாகுவோமாக. ஆமேன். எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவினீரே. எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. எல்ரோயி எல்ரோயி என்னை கண்டீரே நன்றி ஐயா. எல்ரோயி எல்ரோயி என்னை கண்டீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை.